ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது kanni ராசி. கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே எதையாவது ஒன்று கூர்ந்து கவனிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கூர்ந்து கவனிக்கிறதுனாலே என்னமோ அவங்களுடைய மனதில் அது ஆழமாக பதிஞ்சிரும். அப்படி ஒரு அபார திறமை நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும். எதுலேயுமே அவசரப்பட மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியங்களா தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. மற்றவர்களை பேச வைத்து அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதற்கேற்ப சால்ரா போடுறக்கூடியவங்களும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க தான். எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், நானும் மகிழ்ச்சியாக இருப்பேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் நிறைய ஃப்ரெண்டு நண்பர்கள் வகையிலையும் அல்லது உறவினர்கள் வகையிலையும் நிறைய கன்னி ராசிக்காரங்க கிட்ட பார்த்துருப்பீங்க. அவங்க இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போகுது, அடுத்த 30 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னி ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியோட ராசி அதிபதி புதன் பகவான். அது மட்டும் இல்லைங்க, கன்னி ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்த நட்சத்திரமும் சித்திரை 1, 2 பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். இவங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்குன்னா, ராசியில கேது, ரண ருண ரோகஸ்தானத்துல சனி, கலஸ்திரஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன், லாபஸ்தானத்துல புதன் என கிரக நிலைகள் அடுத்த 30 நாட்களுமே இருக்கு. இந்த கிரக நிலை மாற்றம் எப்ப ஏற்பட போகுது அப்படின்னா, ஜூலை 7ஆம் தேதி அன்று சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூலை 11ஆம் தேதி அன்று செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூலை 16ஆம் தேதி அன்று சூரியன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன தீமைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது எல்லாம் விளக்கமா பார்க்கலாம் வாங்க. முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேகத்திலும் விவேகம் தேவை என்பதனை உணர்த்தும் வகையில தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அதிலும் அதில் என்ன நன்மை இருக்குது, என்ன தீமை இருக்குது அப்படின்னு அறிந்து செயல்படக்கூடியவங்க தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
இந்த மாதம் திட்டமிட்டு காரியங்கள் அனைத்தையும் செய்து முடிப்பீங்க. இப்படி திட்டமிட்டு செயல்படுறதுனால உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்க போகுது. வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிருங்க. காரியத்திலையுமே உங்களுடைய கடினமான உழைப்புக்கு பிறகு வெற்றி கிடைக்குங்க. ஆனாலும் வாகனம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி வாகனம் வாங்கி விற்கும்போது நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி இந்த மாதம் முழுவதுமே பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் கூட மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக உங்ககிட்ட பேசாத இருந்த உறவுகள் கூட உங்களை தேடி வந்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனை கூட குறைந்து நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அதே மாதிரி வராதுன்னு நினைத்த பொருள் கூட உங்களை தேடி வரப்போகுது. நீண்ட நாட்களாக உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினச்ச பணம் கூட உங்களை தேடி வரப்போகுது. உறவினர்களிடம் நண்பர்களிடமும் இருந்து வந்த ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகளால் நீங்கள் ரொம்ப நாளாக அவங்கக்கிட்ட பேசாமல் வாக்குவாதங்களில் ஈடுபட்டிருந்திருக்கலாம். இனி அந்த வாக்குவாதங்கள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை உண்டாக போகுது. பெண்களுக்கு இந்த 30 நாட்களுமே வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய காரியங்களை செய்து முடிப்பதில் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கொஞ்சம் உழைப்பு போடணும். கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். நல்லா சூடு பிடிக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தேங்கி இருந்த சரக்குகளை கூட இப்போ விற்பீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இதனால் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய kanni ராசிக்காரர்களுக்கு இருக்குது. சரக்குகளை அனுப்பும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக அனுப்புங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். புதிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வர இருக்குது. வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிருங்க. மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. நண்பர்களிடம் இது நாள் வரையிலும் பகை ஏற்பட்டிருக்கலாம். இனி அந்த பகையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்க போகுது. பிடிவாதத்தை விட்டுட்டு உங்களுடைய காரியத்தில் நீங்கள் இறங்குங்க. கொஞ்சம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. முடிந்த அளவுக்கு இந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களை தேடி வர்றவங்களை நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால முடிந்த அளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையினருக்கு வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய பொருளை ரொம்ப கவனமாக பார்த்துக்காங்க. வெளியில் எங்கேயாவது பொருள் திங்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. தனிமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய kanni ராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் அமைந்திருக்கு. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கிறவங்க மேலிடத்தை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மேலிடத்துல இருந்து ஏதாவது பணம் வர வேண்டியதாக இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ வசூலாகும். எடுத்த வேலையை செய்து முடிப்பதில் பல தடங்கல்கள் வரலாம். அந்த தடங்களை எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தடை கற்கள் அத்தனையுமே உங்களுக்கு படிக்கற்களாக மாற இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. கடினமான முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் கடினமாக கூடுதலாக உங்களுடைய பாடங்களை படிங்க, நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். kanni ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. அப்படி விரிவாக்கம் செய்கிறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி விரிவாக்கம் செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்கிட்டயோ அல்லது உறவுகிட்டயோ ஆலோசனை பெற்று விரிவாக்கம் செய்யுங்க. அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லும்போது நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா வெளியில் பயணம் செல்லும்போது ஏதாவது ஒரு நண்பர்கள் பார்ப்பீங்க. அந்த நண்பர்கள் மூலிமா புதிதாக உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துவீங்க. அந்த விரிவுபடுத்துறது மூலிமா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகளிடமிருந்து நல்ல ஒரு பாராட்டும் நன்மையும் கிடைக்க போகுது. kanni ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிலுமே ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பேசும்போது பேச்சில் கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது நல்லது. எடுத்த காரியம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். இருந்தாலும் உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. உங்களுடைய காரியங்களில் உங்களுக்கு ஒரு சில இடையூறுகளும் தடைகளும் வரும். அந்த தடைகளை எல்லாமே நீங்கள் உங்களுடைய பேச்சாற்றல் மூலிமா அதை சரி பண்ண பாருங்கள். முடிந்த அளவுக்கு அடுத்தவர்களுடைய மனதை புண்படுத்தாத அளவுக்கு பேசுங்க. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய பிரச்சனையில நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சித்திரை 1ஆம் 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வழக்கம் போல் இல்லாமல் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எல்லா இடத்துலையும் உங்களுடைய உழைப்புக்கு நிச்சயம் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூலை 28, 29ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம்.
மறக்காமல் நீங்கள் ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றியோ அல்லது நெய் அபிஷேகம் செய்தோ வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தவறாமல் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் மறக்காமல் வாரத்தில் ஒரு முறையாவது பக்கத்தில் ஏதாவது ஐயப்பனோட ஆலயமோ அல்லது ஐயப்பனை நின்ன இடத்துலையே கூட மனமுருக வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்து இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். Thank you.